மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான அற்புதமான ஒரு நேரத்தை பற்றி தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி இருபத்தெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அக்டோபர் மாதம் நாலாம் தேதி வரை இந்த பிரபஞ்சம் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு தரப்போகுது மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு. பொதுவாக இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம கேட்கக்கூடியது இதுதான், எனக்கான நேரத்தை கொடுங்க, என்னால் சம்பாதிக்க முடியுமா இல்லை சாதிக்க முடியுமான்றதை நான் தெரிஞ்சுக்கிறேன். இன்றைக்கி வரைக்கும் மிதுன ராசியில் பிறந்தவங்க உழைக்கிறீங்களே தவிர அந்த உழைப்புக்கு தகுந்த உயர்வு இருக்குதுன்னு சொல்லிட முடியாது. எப்படி வேணாலும் வாழலாம் அப்படின்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்படி தான் வாழணும் அப்படின்ட்டு தான் மிதுன ராசி நண்பர்கள் அதிகமாக இருப்பாங்க. மற்றவங்க தப்பாக எடுத்துக்கிடாதீங்க. உங்கள் உழைப்புக்கு தகுந்த உயர்வு, வாழ்க்கைக்கு ஏற்ற வளர்ச்சி நூறு சதவீதம் இந்த நேரத்தில் உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் தரப்போகுது. அப்படி என்ன சார் நடக்க போகுது அப்படின்னா, உங்களுடைய ராசியாதிபதினு சொல்லக்கூடிய புதன் உங்கள் ராசிக்கு நான்காவது பாவகத்தில் ஆட்சி உச்சம் மூலத்திருகோணம். அதாவது ஒரு ஒரு ஜாதகத்திலேயே மிகப்பெரிய ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு கிரகம் ஆட்சியாக இருக்கிறத விட உச்சமாக இருக்கிறத விட மூலத்திருகோணமாக இருக்கிறது தான் மிகப்பெரிய பவர். மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் ராசியாதிபதியும் புதன், சுபஸ்தானாதிபதியும் புதன். அப்போது சு ராசியாதிபதி சுபஸ்தானத்தில் சுபஸ்தானாதிபதியாக ஆட்சி உச்சம் பெற்று மூல திருகோணமாக இருந்து தன்னுடைய நெருங்கிய நண்பனான சனி பகவானை பார்க்கக்கூடிய தருணம், பத்தாவது பாவகம் தொழில் ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய தருணம், தொழில் ஸ்தானாதிபதி குருவுக்கு உங்கள் ராசிநாதன் புதன் தான் வீடு கொடுத்துருக்காரு. பிரமாதமான நேரங்க. நீங்கள் என்ன வேணால் நினச்சிக்கோங்க, நீங்கள் யார் வேணாலும் இருங்க, எங்கே வேணாலும் இருங்க, ஆனால் நான் சொன்னது நடக்கலைன்னா நீங்கள் என்ன என்ன வேணாலும் என்ன கேளுங்க. அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த புதன் உங்களுடைய ராசிக்கு நான்காவது பாவகம் சுபஸ்தானத்தில் மூலத்திருகோணத்தில் இருப்பார். நான் அக்டோபர் நாலாம் தேதி வரைக்கும் பலன் சொல்கிறேனுங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து அடுத்த சனிக்கிழமை வரைக்கும் பலன் சொல்கிறேன். இந்த நேரத்தில் நீங்கள் விதைக்கக்கூடிய விதை சத்தியமாக சொல்கிறேன், ஒரு நேரத்தில் மிகப்பெரிய விருட்சமாக இருக்கும். இன்றைக்கி இருக்கக்கூடிய கார்ப்பரேட் நிறுவனங்கள்னு சொல்லக்கூடிய பெரிய பெரிய நிறுவனங்கள் எல்லாமே ஆயிரம் பேர், ரெண்டாயிரம் பேர், ஐயாயிரம் பேர் வேலை செய்கிறாங்க அப்படின்னா அந்த நிறுவனங்கள் எல்லாமே ஒரு காலகட்டத்தில் ஒன்றுலேருந்து தான் மேலே வந்திருந்திருப்பாங்க. என்றைக்கும் அந்த நிறுவனத்துக்கு கிடைச்ச ஒரு பிராத்தம், அந்த நிறுவனத்தாருக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கிது. சார் நீங்கள் சொல்கிறது கேட்குறதுக்கு நல்லா இருக்குது, ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவுமா? கேட்கறது எல்லாமே வாழ்க்கையில் சாத்திகமாகுமா? நிச்சயமாக வாழ்க்கையில் சாத்திகமாகும். சாத்திகமாகிறதுனால தான் அந்த வார்த்தையே வருது. ஒரு வார்த்தை முளைக்குதுன்னா அந்த வார்த்தைக்கு உயிர் இருக்கும். உயிர் இல்லாமல் ஒரு வார்த்தை வராது வாயில். ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவும் அப்படின்னா நம்ம முன்னோர்கள் சொன்ன வார்த்தை நிச்சயமாக இந்த நேரத்தில் நான் சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு கட்டாயம் நடக்கும்.
பொதுவாக மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு ராசிநாதனாக வரக்கூடியவர் புதன். தன்னுடைய நெருங்கிய நண்பன் சொல்லக்கூடிய சனி பகவான் பத்தாவது பாவகம் தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தருணத்தில் புதனும் செவ்வாவும் பார்வை பரிமாற்றம். அதுபோக இந்த சனி பகவான் நாம் செய்த பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் பலனை கொடுக்கக்கூடியவர். பத்தாவது பாவகம் தொழில் ஸ்தானத்தில் இருந்தாலும் அவர் வக்கரத்தில் இருக்கிறார், பார்த்துக்கிடுங்க. பன்னிரெண்டாவது பாவகம் சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தை பார்க்கிறாரு. விரயஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் உங்கள் ராசிக்கு மூன்றாவது பாவகம் சொல்லக்கூடிய தைரியஸ்தானத்தில் இருக்கிற. அப்படி ஒரு வேலை செய்யும் பொழுது செய்யலாமா வேண்டாமா, ரெண்டு மனசு இருக்கு பாருங்க. அந்த ரெண்டு மனசெல்லாம் தூக்கி வீசாட்டிட்டு ஒரு மனசா நம்மளால முடியும், நம்மளால முடியாதது வேற யாராலையும் முடியாதுயா அப்படின்ற அளவுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டு, தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு தருணம். தன்னம்பிக்கைன்னா மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு சொல்லவே வேண்டாம். எங்கிட்டு கொண்டு போய் விட்டாலும், எவ்வளோ கீழே கொண்டு போய் விட்டாலும் முட்டி மோதி மேலே வந்துடுவாங்க. இன்றைக்கி வரைக்கும் மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையை நினச்சி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் முப்பது வருஷத்துடைய உழைப்பு இருக்கும், இருபது வருஷத்துடைய உழைப்பு இருக்கும், ஐம்பது வருஷத்துடைய உழைப்பு இருக்கும். யாராலையும் நீங்கள் மேலே வந்திருக்க மாட்டீங்க. சொந்தம் பந்தம், அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, மாமா மச்சான், ஜாதி ஜனம் இதெல்லாம் அப்புறம் தானாக கையை ஊனி கரணம் போட்டு சின்னப்பட்டு சிரமப்பட்டு தான் அடுத்தடுத்த லெவலுக்கு வந்துருந்துருப்பீங்க. இது உங்களுக்கான நேரம் சாமி, பயன்படுத்திக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. இதில் என்னென்ன நடக்குன்றதை நான் சொல்லிடுறேன். வாய்ப்பு கொடுக்கும் இந்த பிரபஞ்சம், வாய்ப்பு கொடுக்கும். புதனாதித்ய யோகமாக சூரியனும் புதனும் சேர்ந்து புதன் மூல திருகோணமாக இருந்து புதனாதித்ய யோகமாக சுபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தருணம் பிரமாதம். லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வா உங்கள் ராசிக்கு அஞ்சாவது பாவகத்தில் இருந்து உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய சுய சாரத்தில் புனர்பூச நட்சத்திரம் சொல்லக்கூடிய ஸ்ரீராமர் அவதரித்த நட்சத்திரம், ஸ்ரீராமர் அவதரித்த நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய தொழில்ஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதியை பார்க்கக்கூடிய பிரமாதமான நேரம். என்ன லாபஸ்தானாதிபதி அஞ்சாவது பாவகத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறாரு இல்லை, லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தை லாபஸ்தானத்தை பார்க்கிறாரு. தனகாரகன் சொல்லக்கூடிய தொழில்ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு லாபஸ்தானாதிபதி இருக்கக்கூடிய இடத்தை பார்க்கிறாரு. இது எல்லாமே நமக்கு பிரமாதமான நேரம். இதனால் தொழிலில் மாற்றங்கள் வரும், உழைப்புக்கு தகுந்த உயர்வு ஏற்படும், வாழ்க்கைக்கு ஏற்ற வளர்ச்சி கொடுக்கும், முக்கியமாக குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் கொடுக்கும். சாமி இது வரைக்கும் நீங்கள் சொன்னீங்க ஓகே, குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் கொடுக்குன்றீங்க. இது காலம் பூரா என் என் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடு, ஏதோ ஒரு வகையில் சிக்கல், குடும்பத்தில் ஒரு நிம்மதி சந்தோஷம் இல்லாமல் இதுதான் பொழப்பு, இது எனக்கு பழகி போச்சு. இப்போது நீங்கள் இப்படி சொல்கிறீங்களா, அதுக்கு என்ன சார் ஆதாரம் காரணம்னா, திருமண ஸ்தானாதிபதியாக வரக்கூடியவர் குரு தன்னுடைய சுயசாரத்தில் இருக்கார். திருமண காரகன் சுக்கிரன்.
நல்லா ஒன்றும் இல்லைங்க கான்செப்டு. திருமண ஸ்தானாதிபதினா மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு குரு, தேவகுரு தன்னுடைய சுயசாரத்தில் இருக்கார். திருமணக்காரகன் சுக்கிரன் தன்னுடைய சுயசாரம், பூரம் ச பூரம் நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருக்கிறார். அப்போ ரெண்டு பேருடைய பார்வையும் உங்கள் ராசிக்கு ஒன்பதாவது பாவகன் சொல்லக்கூடிய பிதிருஸ்தானத்தை பார்க்கிறாங்க. பிதிருஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் உங்கள் ராசிக்கு நான்காவது பாவகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிநாதனை பார்க்கிறார். இதை விட ஒரு ஆதாரம் வேற கிடையாது, வேற இல்லைன்னு நினைக்கிறேன். சரியா? அப்போது இது எல்லாமே ஒன்று போல வரதுனால மன வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷம் ஏற்படுத்தும். பொதுவாக மிதுன ராசிக்காரங்க உடல் ரீதியாக பெருசாக சங்கடப்பட மாட்டீங்க, மன ரீதியாக நிறைய சங்கடப்படுவீங்க. ஆனால் உங்கள் மனைவிக்கு அல்லது உங்கள் கணவருக்கு, நீங்கள் ஆணாக இருந்தால் உங்கள் மனைவிக்கு உடல் ரீதியாக பல விதமான தொல்லை தொல்லைகள் கொடுத்துருக்கும். இல்லை நீங்கள் பெண்ணாக இருந்தால் உங்கள் கணவருக்கு உடல் ரீதியாக நிறைய தொல்லைகள் கொடுத்துட்ருக்கும். என்னடா பொழப்புன்ற அளவுக்கு இருக்கும். அந்த மாதிரியான மிகப்பெரிய மன அழுத்தம், உடல் வியாதி, உடம்புக்கு பிடிச்ச பீடை பிணி, இந்த சங்கடங்கள் இந்த நேரத்தில் சரியாகும் ஐயா. முயற்சி செய்து பாருங்க. இந்த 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 நாட்கள் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். கூடுதலாக ஒரு விஷயம் சொல்கிறேனுங்க, நம்ம முன்னோர்கள் நமக்காக தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு நிறைய பரிகாரங்கள் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் இன்னைக்கு வியாபாரமாகி போச்சு. நிறைய எந்திரங்கள் சொல்லியிருக்காங்க. செம்பு, பித்தளை, காரிகை, தங்கம், வெள்ளி, ஈயம், அந்த மாதிரி நிறைய எந்திரங்கள் சொல்லியிருக்கிறாங்க. எல்லாமே இன்னைக்கு வியாபாரம். நாட்டு மருந்து கடையில் போய் அஞ்சு ரூபாய்க்கு தகடு வாங்கிட்டு வந்து இதுதான் அஷ்டமந்தனம் கொடுக்கக்கூடிய காலம் ஐயா அந்த காலம். உங்களுக்காக ஒரு எந்திரத்தை அறிமுகப்படுத்துகிற நான் நான் எப்படி சொல்கிறது, நான் அனுபவிச்சது நீங்கள் அனுபவிக்கணும் அப்படின்றதுனால என்னுடைய முன்னோர்கள் எனக்கு கொடுத்த ஒரு பொக்கிஷம். ஆறு தலைமுறையை ஜோதிடம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், ஆதாரம் இல்லாமல் சொல்லல. இந்த எந்திரம் வாங்கி உங்களுக்கு நல்லது நடக்கலைன்னா இதனுடைய விலை வெறும் ரெண்டாயிரம் ரூபாய். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இந்த உலகத்தில் யாரும் தரமாட்டாங்க. இது நான் வியாபார நோக்கமாக நான் தரல, அது எனக்கு பாவம், அது எனக்கு வேண்டாம். இந்த எந்திரம் இது வந்து பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த எந்திரம். அந்த ஏழு குதிரைகள் இருக்கும், நாலு சக்கரங்கள் இருக்கும். இந்த எந்திரம் வெறும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தரேன். நடக்கலை, சரியாகலை, எனக்கு சாட்டிஸ்ஃபைட் இல்லைன்னா பத்தாயிரம் ரூபாய் தரேன். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எந்திரம் கொடுக்குறேன், உங்களுக்கு நடக்கலைன்னா நீங்கள் அதை எனக்கு கொண்டாந்து கொடுத்துட்டு பத்தாயிரம் ரூபாய் வாங்கிட்டு போங்க. இந்த மாதிரி யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன் தொழிலில் எனக்கு இருக்கக்கூடிய கான்ஃபிடென்ட்டால் இந்த வார்த்தை சொல்கிறேன். இது பித்தளை, செம்புன காசு கூட போகும், அது வேண்டாம், பித்தளை செஞ்சு பாருங்க, உங்களுக்கு மாற்றங்கள் வரும். இந்த பதிவு மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.